Hello friends, welcome back to our Aswini ninety Kids channel. அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் பொங்கல் மார்னிங் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு ரெடி ஆகிட்டேன். குளித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வடை பண்ண பருப்பு ஊற வச்சுருந்தாங்க. பாயசம் பண்ணுறதுக்காக பால் காய்ச்சிட்டு ஜவ்வரிசி வறுத்து வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. சிஸ்டரும் நானும் மார்னிங் எழுந்துட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடியே கோலம் போடுறதுக்கு வந்தோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா கிளைமேட் பார்க்கும்போது மழை வரா மாதிரி இருந்துச்சு. சரி மழை வருதா இல்லை வெயில் காயுதான்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. சரி கோலம் நல்லா பெருசாக போடலான்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து எங்கே போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக கோலம் போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கரும்பு பானைன்னு சொல்லிட்டு என் சிஸ்டர் வந்து சிம்பிளான கோலம் போட்டால். கோலம் போட்டு முடிச்சுட்டு நானும் என் சிஸ்டர் வந்து கோலத்துக்கு வந்து கலர் பண்ணியாச்சு. கோலம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் போட்டு முடிச்சதும் அம்மா வந்து வடைக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வெங்காயத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. வடைக்கு வந்து மாவு அரைச்சிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வடை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அம்மா. இது பார்த்தீங்கன்னா சக்கல் சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு அம்மா வந்து மார்னிங்கே சாமிக்கு வந்து படையல் போட்டாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர்நூன் தான் பொங்கல் காரக்குழம்புன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு படையல் போடுவோம். இந்த வாட்டி லேட் ஆக போகுதுன்னு வந்து மார்னிங்கே பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு வடை, பாயாசம், இட்லி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மார்னிங் சாமிக்கு படையல் போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தீபாரத்தனை காமிச்சிட்டு சாமிக்கு சூரிய பகவானுக்கும் நம்ம படையல் எடுத்துன்னு போயிட்டு கையில் வச்சுட்டு தீபாரத்தனை காட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
இங்க வா, இதோ பார். எங்க கேமராவே காணோம்.
சூரிய பகவானுக்கு தீபாரத்தனை காட்டி முடிச்சதும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். வீட்டுக்குள்ளே தீபாரத்தனை எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே வச்சாச்சு. நீங்களும் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் சாமிக்கு படையல் போடுறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் துளசி மாடத்துக்கும் விளக்கேற்றுவோம். துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கடலை சட்னி, வடை, பாயசம், சக்கரை பொங்கல், இட்லி, சாம்பார், மசால் வடை. இதுதான் வந்து morning breakfast. Morning breakfast over. Afternoon பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்காக நான் சொன்னேன்ல பொங்கல் காரக்குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு தான் பொங்கல் காரக்குழம்பு வந்து பண்ணுவாங்க. ஏன்னா சூரிய பகவானுக்கு பார்த்தீங்கன்னா காரம் தான் பிடிக்கும். அதனால தான் பொங்கல் காரக்குழம்பு வந்து பண்ணுறாங்க தை பொங்கல் அன்றைக்கி. இதுக்கு வந்து அப்பா வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி அப்பா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த நவதானிய வகைகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த கார குழம்புக்கு ரெடி பண்ணுறதுக்கு வேக வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த கிழங்கு வகையை தான் நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும்.
உங்களுக்கு பெருசாகுது.
என்ன பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பொடிக்கரணை எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதை வேக வச்சுட்டு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வேக வச்சு காரம் மிளகாத்தூள் வந்து போட்டு புளி கரைச்சி ஊற்றி ஒரு சூப்பரான நவதானியெல்லாம் சேர்த்து எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து பொங்கல் கார குழம்பு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
நான் பார்த்தீங்கன்னா சாரீ கட்டிட்டு பொங்கலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிற பழக்கம் இருக்குது வெளியே போயிட்டு. சரி, எங்கன்னா போக முடியல அப்படின்னு சொல்லணும்னா வீட்டாண்டே வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு ஃபோட்டோஸ் எடுப்போம் போஸ்ட் போடுறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. காரக்குழம்பு ரெடி ஆனதும் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு வந்து மூணு இலை போட்டு படையல் போட்டுட்டாங்க. அகைன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு போட்டு சாமி கும்பிட்டாச்சு ஒரு படையல் போட்டு. ஆஃப்டர்நூன் ஒரு லஞ்சும் ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் காரக்குழம்பு, வடை, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம் இதெல்லாம் வச்சு மார்னிங் முடிஞ்ச மாதிரி ஆஃப்டர்நூன் வந்து நாங்கள் லஞ்ச் ரெடி பண்ணி மார்னிங் ஒரு படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இதான் பொங்கல் காரக்குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவுட் சைடு போயிட்டு வெளியெல்லாம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு நான் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான். Bye friends.